Hi viewers, எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு தமிழ் ஒப்பாரி கலைஞன். எனது ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் சாவல்புண்டி கிராமம். எனது பேர் வந்து சரத்து. இப்போ அப்பா இறந்துட்டா மகனோ அல்லது மகளோ எப்படி ஒரு ஒப்பாரி பாடல பாடலான்னு சொல்லி தான் நான் பாடி காமிக்கிறேன், பாருங்கள். அப்பா உனக்கு கடுகு உருண்டு வரும், கடுகு உருண்டு வரும். ஓ என்ன கருத்தா வளர்த்து விட்டு காரு மேல போற ராஜா, என்ன வளர்த்த ராஜா உனக்கு காரு வண்டி முன்ன வரும். ஓ எப்பா நிக்கி அந்த காரை நிறுத்துங்கடா, நிக்கி அந்த காரை நிறுத்துங்கடா. என்ன தோளு மலை தூக்கி வளர்த்த அப்பாவோட காலழக பாத்திடணும். என் ராஜனிக்கு அந்த காரை நிறுத்துங்கடா, என்ன வளர்த்த ராஜாவோட காலழக பாத்திடணும். ஓ எப்ப உனக்கு மிளகு உருண்டு வரும், ஓ என்ன கருத்தா வளர்த்த ராஜா இன்னைக்கு மிளகு உருண்டு வரும். எப்ப ஒரு மோட்டார் வண்டி முன்ன வரும். என் சாமினிக்கு அந்த மோட்டாரை நிறுத்துங்கண்ணா, என்ன வளர்த்த என் செல்லத்தோட முகத்தழக பாத்திடணும். என் ராஜனிக்கு அந்த மோட்டாரை நிறுத்துங்கடா, அன்னைக்கு அந்த மோட்டாரை நிறுத்துங்கடா. ஓ என்ன பெத்த அப்பா அன்னைக்கு உன்னோட முகத்தழக பாத்திடணும். ஓ எப்ப அன்னைக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு, அன்னைக்கு அந்த பாம்புக்கு ரெண்டு கண்ணு. என்ன வளர்த்த ராஜா நீங்க பரமசிவன் பெத்த புள்ளே. ஓ எப்பா எங்களுக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு, நீ வளர்த்தெடுத்த பாசக்கார மக்கோ எப்பா நாங்க பரமசிவன் பெத்த புள்ளே. டேய் ராஜா அன்னைக்கு நீ அந்த பாட மேல போகும்போதே, பாட மேல போகும் போதோ என்ன வளர்த்த பணி பெத்தெடுத்த மக்கோ நாங்கோ பாம்பா துடிக்குறண்டா. டேய் ராஜனிக்கு நீ இந்த பாட மேல போகும் போதோ என் குறையெடுத்து கரையன் செல்லமே இன்னைக்கு நாங்க பாம்பா துடிக்கிறண்டா. என் ராஜா இன்னைக்கு அந்த தேளுக்கு ரெண்டு கண்ணு, என்ன தோடு மேல தூக்கி வளர்த்த அப்பா, மாறு மேல தூக்கி வளர்த்த ராஜா, எங்களை தோட மேல வளர்த்த சாமியோ. எப்ப அந்த தேளுக்கு ரெண்டு கண்ணோ, ஓ என்ன பெத்த அப்பா நிக்கு நாங்க தேவந்திரன் பெத்த புள்ளே. டேய ராஜா அன்னைக்கு நீ அந்த தேரு மேல போகும்போது, தேரு மேல போகும்போதோ நீ வளர்த்தெடுத்த பாசக்கார மக்கோ எப்பா நாங்க தேளா துடிக்குறண்டா. ஓ என் சாமியே அன்னைக்கு நீ அந்த தேரு மேல போகும்போதே போகும்போதோ ஓ எங்களை பாலூட்டி வளர்த்த அப்பா, சோறுட்டி வளர்த்த ராஜோ, என் ராஜானிக்கு நாங்க தேடா துடிக்குறண்டா. ஓ எப்ப உனக்கு தங்க சுடுகாடு, உனக்கு தங்க சுடுகாடு, என்ன வளர்த்த சாமி உனக்கு நான் தந்தி பேசும் ஆர்கடாடா. ஐயோ நீ வளர்த்தெடுத்த மக்களை விட்டு என் செல்லம் நீங்க தாண்டிட்டீங்க அந்த நாடா. என்ன வளர்த்த ராஜா நீ பெத்தெடுத்த மக்கோ எப்பா நாங்க தவிக்கிறோமே இந்த நாட. ஓ என் ராஜா அன்னைக்கு நீங்க தாண்டிட்டீங்க அந்த நாட. என் குறை எழுத்துக்கார ராஜா நீ பெத்தெடுத்த மக்கோ நாங்கோ தவிக்கிறோமே இந்த நாட. அப்பா உனக்கு பொண்ணு சுடுகாடு என் பொறுமை சளிய ராஜா, உனக்கு பொண்ணு சுடுகாடு எப்ப உனக்கு பொன் பேசும் ஆர்கடடா. என் ராஜா நீங்க போக நீங்க அந்த நாடா, நீ வளர்த்தெடுத்த பாசக்கார மக்கோ எப்பா நாங்க புலம்புறமே இந்த நட. ஓ எப்ப உனக்கு குறையெழுத்து போட்டனவே, அன்னைக்கு உனக்கு குறையெழுத்து போட்டனவே, என்ன வளர்த்த ராஜானிக்கு அந்த கொலகார எங்கிருந்தா என் பாசக்கார என் செல்ல அப்பனுக்கு குறையெழுத்து போட்டனவே. ஓ என்ன வளர்த்த ராஜனிக்கு அந்த கொலகார எங்கிருந்தான்? அப்பா உனக்கு அரையெழுத்து போட்டனவே, அரையெழுத்து போட்டனவே, என்ன வளர்த்த சாமினிக்கு அந்த சதிகார எங்கிருந்தான்? ஓ எப்ப உனக்கு அரையெழுத்து போட்டனவே, இந்த சின்னஞ்சிறு வயசு நிலையப்பா அன்னைக்கு அந்த கொலகார எங்கிருந்தான்? ஐயா உனக்கு நான் எட்டு ஊரு கட்டை வெட்டியே, எட்டு ஊரு கட்டை வெட்டி என்ன வளர்த்த அப்பா அன்னைக்கு நான் எல்லையில தீ மூட்டியே. ஓ எப்பா நிக்கு நீ அந்த எதிராளி தோடு மேல போவ என்ன, நீ வளர்த்தெடுத்த பாசக்காரமாக்கோ எப்பா எங்களோட எண்ணத்தில நினைக்கலடா. ஓ என் ராஜனுக்கு நீ அந்த எதிராளி தோடு மேல போவ என்ன போவ என்ன, என் குறையெழுத்து கரையா சாமி என்னோட எண்ணத்தில நினைக்கலடா. ஓ எப்ப உனக்கு நான் பத்து ஊரு கட்ட வெட்டியே, ஓ என்ன பாசமா வளர்த்து விட்டு பாதையில போற ராஜா, இன்னைக்கு நான் பத்து ஊரு கட்ட வெட்டி எப்ப உனக்கு நான் பள்ளத்தில தீ மூட்டியே. ஓ எப்ப இன்னைக்கு நீ அந்த பங்காளி தோடு மேல போவ என்ன, நீ வளர்த்தெடுத்த பாசக்காரமாக்கோ எப்பா அன்னைக்கு எங்களோட கருத்திலையும் என்னலடா. ஐயோ நிக்கு நீ அந்த பங்காளி தோடு மேல போவ என்ன போவ என்ன, என்ன வளர்த்த ராஜா அன்னைக்கு என்னோட கருத்திலையும் என்னலடா. ஐயா நீங்க சால்வைய போத்திக்கினே எனக்கு வந்த சதிகார சண்டல பாவி பாவி பாவியோ, நீங்க சால்வைய போத்திக்கினே எப்ப அன்னைக்கு அந்த சந்து வழியா போறீங்களா? ஓ என்ன வளர்த்த ராஜா நீங்க சால்வைய போத்திக்கினே, நாங்க அப்பா இல்லாத பாவியடா அன்னைக்கு அந்த சந்து வழியா போறீங்களே. அப்பா அன்னைக்கு அந்த சால்வையும் தூள் பறக்கும். ஓ என்ன பாசமா வளர்த்து விட்டு பாதியில போற ராஜா நீங்க போற சந்து வழி பூமணக்கும். டேய ராஜா அன்னைக்கு அந்த